ஷமாவாணி. ஷமா வீரஸ்ய பூஷணம். பொறுமை குணம் வீரனின் அணிகலன். நமது பொறுமையை உரியவரும் அறிந்து கொள்ள வாய்ப்பளிப்பதுதான் மன்னிப்பு வேண்டல். தசலட்சண பருவ நாட்கள் பத்திலும் நோன்பு ஏற்று ஆரம்பம் முதலான தொழில்களில் இருந்து முற்றிலுமாக விடுபட்டு பல ஆன்ம நலம் தரும் முயற்சிகளில் ஈடுபட்ட ஆன்மாவின் இயல்பல்லா குணங்களிலிருந்து விலகி இயல் குணங்களை அடைவதற்குரிய பயிற்சி ஏற்படுகிறது. அப்பருவம் முடிந்த மறுநாள் ஷமாவாணி தினம். இன்று ஷமாவாணி தினம். மன்னிப்பதும் மன்னிப்பு வேண்டுதலும் இத்தினத்தின் சிறப்பானது. பிறரது குற்றங்களை பொறுத்து மன்னிப்பதும் அதுபோல் தமது குற்றங்களை மன்னிக்க வேண்டுதலும் அதுபோல் தமது குற்றங்களை மன்னிக்க வேண்டுதல் வேண்டும். இந்த மன்னிப்பும் மன்னிக்க வேண்டுதலும் வெறும் சொல்லளவில் இல்லாமல் சடங்காகவும் இல்லாமல் உண்மையாக இருக்க வேண்டும். இதன் பின்னர் மனதில் பகை முதலானவைகள் தங்க இடமளிக்கக்கூடாது. உள்ளத்தில் பகை, வெறுப்பு முதலான உணர்வுகளை வைத்துக்கொண்டே ஷமாவாணி கொண்டாடப்படுவதோ, அந்த தினத்திற்காக மன்னிப்பு மட்டும் கேட்பதோ, மன்னிப்பு வேண்டுதலோ பயனற்றது. பலர் இந்நாளில் தங்கள் நண்பர்களுக்கு அறியாது செய்த குற்றங்களை மன்னிக்க வேண்டி கடிதம் எழுதுவர். உண்மையில் பகைவர்களுக்குத்தான் இத்தகைய மனம் திறந்த கடிதம் எழுத வேண்டும். அதுதான் உண்மையான வாத்சல்ய பாவம். நமது தவற்றை உணர்ந்து மன்னிப்பு வேண்டும்போது நமது மனம் லேசாக ஆகிவிடுகிறது. சுகம் துக்கம், இகழ்ச்சி புகழ்ச்சி, நட்பு பகை என்ற வேறுபாடுகளை கருதாமல் மனம் சமதாபாவத்தை அடைய பயிற்சி ஏற்படுகிறது. இதுவே உத்தம ஷமா ஷமாவாணி. இந்த பாவனையை பெறுவோம், ஆன்ம பயன் எய்துவோம். இந்த பருவநாளில் நான் எனது மன வச்சன காய திரிகரண சுத்தியோடு உங்களுக்கு என்னால் தெரிந்தோ தெரியாமலேயோ ஏதாவது துன்பம் ஏற்பட்டிருக்குமேயானால் உள் என் உள்ளன்போடு மன்னிப்பு வேண்டுகிறேன். நானும் எல்லாரையும் மன்னிக்கிறேன், என்னையும் மன்னித்து அருள்வீராக. உத்தம ஷமா. மிச்சாமி துக்கடம்.